மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் படி தகுதி உள்ள எந்த நபரும் வாக்காளர் பட்டியலிருந்து விடுபட்டு விடக்கூடாது, தகுதியற்ற நபர் யாரும் சேரக்கூடாது. இதுக்கு 3 ப்ராசஸ் நார்மலாகவே இருக்குது. இப்போ உதாரணமாக யார் ஒருவர் 18 வயசாச்சுன்னா அன்றைக்கே ஆன்லைனில் ஒரு ஃபார்ம் கொடுத்து சேர்த்துக்கலாம். அது ஒரு வகை. ரெண்டாவது வகை, ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 1ஆம் தேதியை அடிப்படை நாளாக கொண்டு 18 வயது பூர்த்தி ஆகிற யாரும் சேர்த்துக்கொள்ளலாம். மூணாவது என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், சுருக்க முறை வாக்காளர் திருத்தம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் நடைபெறுகிற போதும் இந்த பூத் லெவல் ஏஜென்சியும் வச்சுக்கிட்டு தேர்தல் ஆணையம் ஏற்கனவே இருந்ததில் இறந்து போனவங்க, இடம்பெயர்ந்தவர்கள் என்று வருவதை நீக்குவதும், புதிதாக வருகிறவர்களை 18 வயதான தகுதியான நபர்களை அல்லது இடம்பெயர்ந்து வந்தவர்களை சேர்ப்பதும் என்பது நடந்து கொண்டே இருக்குது. ஆனால் என்னென்னா, இதெல்லாம் ஒரு தற்காலிகமாக நடந்து கொண்டே இருக்குது. ஆனால் பர்மனெண்ட்டாக இதை க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத எப்போதுமே செய்ய முடியாதுங்கிறதுனால ஒரு 20 ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்பது மாதிரி இப்போ கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே இது ஒரு 8 முறை நடந்தது. இந்த 8 முறை நடந்ததும் எப்படி நடந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு 2 வருட காலம் எடுக்கும். ஏன்னா நீங்கள் வழக்கமாக பண்ணுறது மாதிரி இப்போ சுருக்குமுறை திருத்தம் இதே முறைப்படி தான் நடக்கும். இப்போ என்ன பண்ணுறோமோ அதுக்கு பதிலாக தான் 2 வருஷம் ஏன் வச்சுருந்தாங்கன்னா, ஒரு தற்காலிகமாக இடம்பெயர்ந்து இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரியான விஷயம், அல்லது டாக்குமெண்ட் ஏதாவது கேட்குறதுனா அதை கொடுக்கறதுக்கான கால அவகாசம், இதெல்லாம் தேவை. இதில் என்னென்னா, இந்த முறை புதிதாக என்ன சேர்த்துருக்காங்கன்னா, நீங்கள் 1987 முன்னால் நீங்கள் வாக்காளர் பட்டியலில் சேர்ந்துருந்தீங்க அப்படின்னு சொன்னால், அப்போ உங்களுடைய அப்பா அல்லது அம்மாவுடைய பிறந்த சர்டிஃபிகேட், இடமும் பிறந்த தேதியும் சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் 2003 அப்படின்னு சொன்னால் அந்த கண்டிஷனில் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்பா அம்மா 2 பேரோட சர்டிஃபிகேட்டும் வேணும்னு கேட்குறாங்க. இதை ஒப்பிடுகிற போது என்ன வருதுன்னா, வெறும் குடியுரிமை என்று பார்க்காமல், வாக்குரிமை என்று பார்க்காமல் குடியுரிமையையும் தீர்மானிக்கிறதுக்கான ஏற்பாடாக இருக்குது என்கிற முறையில் தான் நீங்கள் 2 வருஷ காலம் எடுங்க, இப்போ பண்ணாதீங்க அப்படிங்கிறதான். எஸ்ஐஆரே வேணாங்கிறது இல்லை, காலம் எடுத்து பண்ணுங்க என்று சொல்கிறது தான் நம்மளுடைய நிலைப்பாடு. எஸ்ஐஆர் 2 ஆண்டு காலம் நடந்திருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா 2002, 2005ன்னு சொல்கிறாங்க. அதனுடைய அர்த்தம் என்ன? 2002 ஆரம்பித்து 2004 வரை ஒரு 197 தொகுதிகளில் நடைபெற்றிருக்கு. அப்புறம் மீதி உள்ளது அதுக்கு பின்னால் தான் நடைபெற்றிருக்கு. ஒரு அந்த பக்கம் ஒரு 34, 37 தொகுதி பின்னால் நடந்தது. ஒரு 2 வருஷ காலத்திலேயே 2 ஃபேஸாக நீங்கள் நடத்தும் போது இந்த மாதிரி பண்ணுறதும், புதிய ஏற்கனவே இருக்கக்கூடிய ஓட்டர் ஐடியை நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம், அல்லது ரேஷன் கார்டை எடுத்துக்கொள்ள மாட்டோம், அல்லது வந்து நீங்கள் வந்து உங்கள் குடியுரிமை இருந்தால் தான், குடியுரிமைன்னு நேரடியாக சொல்லியே தவிர அவங்க சொல்லும்போதே சொல்கிறாங்க இந்திய குடிமக்களாக இருக்க வேண்டும், 18 வயசு நிறைவடைந்திருக்க வேண்டும் என்பது அது கரெக்டு தான். ஆனால் குடியுரிமையை தீர்மானிக்கிற அதிகாரம் ஒன்றும் தேர்தல் கமிஷனுக்கு கிடையாது, உள்துறை அமைச்சகம் தான் கொடுக்கும். இன்னொரு விஷயம் என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் குடியுரிமை என்பது வழங்குவதற்கான அதிகாரம் உள்துறை அமைச்சகத்துக்கு தான் இருக்குங்கிறது மட்டும் இல்லை, ஒரு சிங்கிள் டாக்குமெண்ட் குடியுரிமைக்கு இல்லை, அது பாஸ்போர்ட்டாக தான் இருக்குது, பாஸ்போர்ட் எல்லாத்தையும் இல்லை. எனவே நீங்கள் 2 வருஷ கால ப்ராசஸை ஒரு 2 மாதத்தில் பண்ணுறதும் அது பீகாரில் இன்றைக்கி ஏற்படுத்திருக்கக்கூடிய தாக்கம், அதுலேயே நீங்கள் பலதையும் பார்த்தீங்க. எதுக்கு வேணாலும் ஆதார் தான். ரேஷனுக்கு ஆதார் வேணும், பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஆதார் வேணும், லோன் வாங்க போனால் ஆதார் வேணும், கேஸ் வாங்க போனால் ஆதார் வேணும், உங்கள் வங்கி கணக்கோட ஆதாரை இணைக்கணும், இப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டு ஆனால் ஆதாரை நாங்கள் அடிப்படையாக எடுக்க மாட்டேன்னு சொல்கிறதுல உள்நோக்கம் இருக்கிறதா நினைக்கிறோம். ஆதாரை அடிப்படையாக கொண்ட டொமிசைல் சர்டிஃபிகேட், இருப்பிட சான்றிதழ் வாங்கினீங்கன்னா அது செல்லுபடியாகும். இருப்பிட சான்றிதழுக்கு எது ஆதாரம் அப்படின்னு சொன்னால் ஆதார். அந்த ஆதாரை அடிப்படை ஆவணமாக எடுக்க வேண்டாம்னு சொல்கிறீங்க, அது என்ன சரியாக இருக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ரெண்டாவது, 13வது ஆவணமாக வச்சிருக்கக்கூடிய டாக்குமெண்ட்டு ரொம்ப ஆச்சரியம் அளிக்கிறதா இருக்குது. 1/7/2025 அடிப்படையாக கொண்டு பீகார் வாக்காளர் பட்டியல் தயார் செய்யப்பட்டிருக்கு. அதுவும் ஒரு ஆவணம் என்று இங்கே சொல்லப்பட்டிருப்பது சில சந்தேகங்களை ஏற்படுத்துகிறது என்பதுதான் அதில் சொல்றேன்.
தேர்தல் ஆணையம் வந்து பாஜகவுடைய கைப்பாவையா இருந்தது.
இல்லை, தேர்தல் ஆணையத்தின் மீதான அந்த குற்றச்சாட்டுக்கு காரணம் சாதாரண நபர்களுக்கு தெரியாது. RSS வந்து தேர்தல் முறையில் நம்பிக்கை இல்லாத அமைப்பு, அது அவங்க டாக்குமெண்ட்ல இருக்குது, அது அவங்களுடைய பொசிஷன். சரி, அதனால என்னங்க அவங்க டாக்குமெண்ட்ல இருந்துட்டு போகுதுன்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் ரெண்டாவது பிரச்சனை என்ன வருதுன்னா, தேர்தல் ஆணையம் என்பதே அப்படியே கொஞ்சம் எவால்வ் ஆகி வந்திருக்கு. முதல்ல ஒரே ஒரு தேர்தல் ஆணையர், அப்புறம் 2 பேர், அப்புறம் 3 பேர், அப்புறம் 3 பேர் எப்படி நியமிக்கப்பட வேண்டும் என்பது, அப்புறம் நியமிக்கப்படுவோருக்கான தகுதிகள் என்னவா இருக்க வேண்டும் என்பது. பிஜேபி வந்த பிறகு, பிஜேபி வர்றதுக்கு முன்னால் என்னவா இருந்தது அப்படின்னா, 3 பேர் கொண்ட ஒரு குழு தீர்மானிக்கும். அதில் பிரதமர் இருப்பார், எதிர்க்கட்சி தலைவர் இருப்பார், இந்திய தலைமை நீதிபதி இருப்பார். இந்த இந்திய தலைமை நீதிபதியை நீக்கிவிட்டு பிஜேபி அரசாங்கம் என்ன பண்ணியிருக்குன்னா, பிரதமர் விரும்புகிற ஒரு அமைச்சர் என்று சொல்லியிருக்கு. அப்போ பிரதமர் விரும்புகிற நபருன்னு வந்துட்டாருன்னா 3ல் 2 பேர் அவங்களாயிடுறாங்க. ஆட்டோமேட்டிக்காக பிரதமர் யாரை நினைக்கிறாரோ அவராக தான் அவர் தான் தேர்தல் ஆணையராக வர வேண்டும் முடியும் என்பதை கொண்டு வந்துட்டாங்க. நான் அப்புறம் அந்த அந்த ஆணையராக வருவதற்கான தகுதிகள் என்பது ஏற்கனவே ஒரு கூலிங் பீரியட் இருக்க வேண்டும் என்று சொன்னாங்க. கூலிங் பீரியட்னா என்னென்னா, ஓய்வு பெற்ற IAS அதிகாரி கொஞ்ச நாள் கழித்து அவங்களே எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கும்போது ஒரு அமைச்சருக்கு கீழே வேலை பார்த்துருப்பார், அப்போ இதில் இருந்தெல்லாம் விடுபடணும்னு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், பதவியில் இருக்கிறவங்க அவங்க அவங்க சொல்கிறது மாதிரியான அவங்க சொல்கிறதுக்கு ஆடுற ஆள் கிடைக்கலைங்கிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஓய்வு பெற்ற ஒருத்தருமே தகுதி இல்லாதவர் என்பது போல பதவியில் இருக்க ஒருத்தரை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விஆர்எஸ் கொடுக்க வச்சு அன்னைக்கே அதை ஏற்றுக்கொண்டு திங்கக்கிழமை பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்க்கிற போது அது என்னவா இருக்குது அப்படின்னு சொன்னால், பிஜேபிக்கு ஆதரவான ஆணையம் அல்லது பிஜேபியால் உருவாக்கப்பட்டது என்கிற சந்தேகம் வந்து கொண்டிருக்கிறது. மூணாவது அம்சம் என்னன்னா, இதுவரை எஸ்ஐஆர் நடக்கும் போதெல்லாம் கட்சிகளை ஆலோசிப்பது, இப்போ சிஇஓ எல்லாத்தையும் ஆலோசிக்கிறாங்க. ஆனால் இந்த ப்ராசஸை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் பண்ணியிருக்கணுமா இல்லையாங்கிற கேள்வி வருது. மூணாவது அம்சம் என்னன்னு சொன்னால், பிஜேபி தொடர்ச்சியாக சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்தியாவில் ஊடுருவல்காரர்கள் வந்துட்டாங்கன்னு சொல்கிறது, அதுக்கு மத சாயம் பூசுறது என்பது நடந்து கொண்டிருக்கு. இப்போ பீகார் தேர்தலின் போது தேர்தல் ஆணையர் என்ன சொன்னார்னா, நாங்கள் வந்து எல்லாத்தையும் 18 வயதான அனைவரையும் சேர்ப்பது, தகுதி இல்லாத நபர்களை நீக்குவது என்பதோடு இப்போ வெளிநாட்டுக்காரர்களை கண்டறிவது அப்படின்னு சொன்னார். அந்த வெளிநாட்டுக்காரர்கள் கண்டறிவது அப்படிங்கிறது அது ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்கன்னா, பீகாரில் ஒரு 35,000 பேர் வரை இருக்கக்கூடும் என்று சொல்லி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக்கிட்டே வந்தாங்க. ஆனால் ஒரு நபரை கூட அவங்க இதுவரை சொல்லலை. சரி, அவங்க நம்புனாங்க, ஆனால் கண்டுபிடிக்க முடியலன்னா இங்கே உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வழக்கில் வரும்போது தேர்தல் ஆணையம் வச்ச அஃபிடவிட்டில் நாங்கள் வந்து ஊடுருவல்காரர்களை அடையாளம் காண்பது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க சொல்லலை. எனவே ஒரு பொலிட்டிக்கல் டோன் இருக்குது பார்த்தீங்களா, பொலிட்டிக்கலாக அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதையே நிர்வாகமும் சொல்லுது என்கிற போது அதில் சந்தேகம் வருது. அந்த சந்தேகத்துக்கு நியாயம் இருக்குது.
தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு இருக்கிற அதிகாரத்துல அவங்களுக்கு கொடுக்கிற சட்டத்துக்கு உட்பட்டு தான் தேர்தல் ஆணையம் வந்து எஸ்ஐஆர் அமல்படுத்துது. ஆனா நீங்க ஏன் இவ்வளவு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க?
இப்போ திடீர்னு ஒரு 65 லட்சம் பேரை பீகாரில் 7,89,00,000 வாக்காளர்கள் இருந்தாங்க. அதில் 65 லட்சம் வாக்காளர்களை அவங்க நீக்கிறாங்க. கரெக்டு, அது போலியாக இருந்தால் அல்லது தவறாக இருந்தால் நீக்கணும், முறைகேடாக சேர்ந்துருந்தாங்கன்னா. ஆனால் என்ன பிரச்சனைனா, இவங்க சொன்ன பிறகு யாரை நீக்கினீங்க, என்ன காரணத்துக்காக நீக்கினீங்கன்னா சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பிறகு உச்சநீதிமன்றம் போன பிறகு தான் வந்து அவங்க கடைசியில் ஒத்துக்கிட்டாங்க. நான் என்ன கேட்க விரும்புகிறேன், உங்களுக்கு தான் நீங்கள் நேர்மையாக தானே பண்ணுறீங்க, என்னைய மாதிரியே அவங்களும் தேர்தல் ஆணையமும் யோசிச்சுன்னா, ஆமாங்க கனகராஜ் செத்து போயிட்டாரு, கனகராஜ் இடம்பெயர்ந்துட்டாரு, கனகராஜ் வெளிநாடு நிரந்தரமாக போயிட்டாரு, எனவே அவருக்கு இங்கு வாக்கு இல்லை என்று நீங்கள் போடுவதில் என்ன பிரச்சனை இருக்குது? அதனால தான் நீங்கள் செத்தவன் சொன்ன 7 பேரை யோகேந்திர யாதவ் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு முன்னால் கொண்டு போய் காமிச்சார். இவங்கெல்லாம் செத்துட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க, இவங்க உயிரோடு இருக்காங்க அப்படின்னு காட்டின பிறகு நீங்கள் அதை மாற்றுறீங்க. அப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், ஒரு வெளிப்படைத்தன்மை தேவை, ஒரு எவ்வளவு காலம் தேவைப்படுமோ அவ்வளவு காலம் என்பது தேவை, எவ்வளவு ப்ராசஸ் தேவைப்படுமோ அது தேவை. அதனால தான் 2 வருட காலம் என்று வச்சுருந்தாங்க. நீங்கள் அதை ஒரு வருஷ காலமாக கூட, நீங்கள் ஒன்று சொல்கிறேன் உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்குங்க, பீகாரில் நேற்றுக்கு இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு ரெண்டாம் கட்டம் முடிஞ்சு போச்சு. முதல் கட்டம் என்னைக்கு நடந்தது? 6ஆம் தேதி நடந்தது. இந்த 6ஆம் தேதி அன்று நடந்த வாக்குப்பதிவு எண்ணிக்கையை நீங்கள் என்னைக்கு வர சொல்லலை, நேற்று தேர்தல் ரெண்டாம் கட்டம் முடிகிற வரை சொல்லலை. நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் 11 நாள் ஃபர்ஸ்ட் ஃபேஸுக்கு எடுத்துக்கிட்டீங்க. எனக்கு புரியவே மாட்டேன்னுது. உங்களுக்கு நேரம் பத்தலைன்னு சொல்கிறீங்க, ஆனால் நாங்கள் நேரம் பத்தலைன்னா கேட்க மாட்டேன்றீங்க. அப்போ இதை எப்படி இப்போ ரெண்டாம் கட்டமும் முடிஞ்சு எப்படி அறிவிப்பாங்கங்கிறது எனக்கு தெரியல. எனவே தேர்தல் ஆணையத்தினுடைய நேர்மை என்பது விமர்சனத்துக்கு உரியது தான். அந்த விமர்சனத்துக்கு அவங்க நேர்மையாக பதில் சொல்லணுமே தவிர, இல்லைங்க நாங்கள் வந்து சரியான ஆளைத்தான் நாங்கள் நீக்கியிருக்கோம்னு சொல்லணும். இப்போ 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 ஃபைனல் வாக்காளர் பட்டியல் வந்த பிறகு என்ன சொல்கிறாங்க? போன தடவை 59 பெண்கள் விகிதம் பெருவாரியாக குறைந்திருக்கிறது. அதாவது போன தடவை பெண் மொத்த வாக்காளர்களில் 1000 ஆண்கள் இருந்தால் 912 பெண்கள் இருந்தாங்க. இப்போ நீங்கள் 894 தான் இருக்காங்க. இந்த 912க்கும் 894க்கும் இடையில இருக்கக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா? 6 12 6 18 எங்கே மிஸ்ஸிங்? அவங்க கேட்டால் புலம்பெயர்ந்தவர்கள்னு சொல்கிறாங்க. புலம்பெயர்ந்தவர் எப்படி ஆண்கள் தனியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, குடும்பத்தோடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் பெண் மட்டும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அப்போ இதில் வந்து அதில் நீக்கப்பட்டவர்களில் ஒட்டுமொத்த பெண் வாக்காளர்கள் 59% பேர் வர நீக்கப்பட்டிருக்காங்க. இதில் என்ன பிரச்சனை வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதே போல் இஸ்லாமியர்கள் பீகாரில் இருக்கிற விகிதம் 17%, ஆனால் நீக்கப்பட்டவர்கள் சதவீதம் 39%. இதுக்கெல்லாம் ஒரு காங்கிரீட்டாக ஆன்சர் கொடுங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் தர்க்க ரீதியாக எழுப்பப்படுகிற கேள்விகள். இதற்கு உங்கள்கிட்ட பதில் இருக்கணுமே தவிர நானே ராஜா நானே மந்திரி நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டுன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அதனால தான் நான் சொல்கிறேனே தவிர நீங்கள் உன்னைய மாதிரி தான் நான் அப்படின்னு நீங்கள் பேசக்கூடாது. அதனால தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இது யோக்கியமான ஆள், எனவே இவர் சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்க, இவன் மோசமானவன் எனவே இதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணுங்கிறது கிடையாது. மோசமானவன் நல்ல கருத்து சொன்னாலும் அதை நீங்கள் ஏற்றுக்கணும். நல்லா ஒரு இதர வகையில் நல்லவர், ஆனால் இந்த விஷயத்தில் தப்பாக நடந்துக்கிறாருன்னா இல்லைங்க இந்த விஷயத்தில் நீங்கள் சொல்கிறது தப்புன்னு சொல்லணும். நீங்கள் வைக்கப்படுகிற வாதங்களுக்கு நீங்கள் பதில் சொல்லணுமே தவிர நபர்களை முன்னிறுத்தி இவங்க எதிர்கட்சி இப்படி தான் சொல்லுவாங்க, இவங்க கம்யூனிஸ்ட் இப்படி தான் சொல்லுவாங்க என்று பேசுவதற்கு பதில் கிடையாது. கம்யூனிஸ்ட் சொல்கிற இந்த கேள்வி சரியல்ல, ஏனென்றால் சட்டத்தினுடைய நிலைப்பாடு இது அப்படின்னு. அப்புறம் அவங்க சட்டப்படி தான் நடக்கிறாங்க அப்படின்னு. எஸ், இந்தியாவில் பெரும்பான்மை இருக்கிறவங்க சட்டத்தை மாற்றிக்கிறாங்கங்கிறது உண்மைதான். ஆனால் இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணும்ல. ஒரு மூன்றாவது நபராக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நீக்கிவிட்டு அந்த இடத்தில் பிரதமர் விரும்புகிற ஒரு நபர் என்று நீங்கள் போடுவதற்கு எந்த நோக்கமும் இல்லைன்னு நீங்கள் சொல்றீங்களா?
அதை எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் இன்னொரு உச்சநீதிமன்ற நீதிபதினு கூட சொல்லுங்கள், தலைமை நீதிபதி வேண்டான்னு கூட சொல்லுங்கள், அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய கமிஷனர்னு சொல்லுங்கள், எது வேணாலும் இருக்கட்டும். ஆனால் பிரதமர் விரும்புகிற ஒருத்தர் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவதற்கு பேர் இந்தியாவினுடைய வரலாற்றில் இதுவரை அப்படி ஏதாவது வந்திருக்கா? எக்ஸ் ஆஃபீஷியோ மெம்பர்னு சொல்லுவாங்க, வகிக்கிற பதவிகளின் அடிப்படையிலான ஒரு நியமனம் என்று. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இவருடைய விருப்பத்தின் அடிப்படையான நியமனம் என்று இந்தியாவில் முதல் முதல் இப்போதுதான் கேள்விப்படுகிறோம். எனவேதான் அரசமைப்பு சட்டப்படி உருவாக்கப்பட்ட சுயேட்சையான ஒரு அமைப்பை ஒரு எக்ஸிகியூட்டிவ் அதன் மீது தாக்கம் செலுத்துவது என்பது எந்த வகையிலும் பொருத்தமானது இல்லை என்கிறோம்.
எஸ்ஐஆர் வந்து 8 முறை அமல்படுத்திருக்கிறாங்க, இப்போதும் அதை அமல்படுத்துறாங்க. அதுல என்ன பிரச்சனை இருக்கு? தேர்தல் ஆணையம் என்ன விதிமீறி எல்லாம் மீறி பண்ணுது?
நம்பர் 1, அது வந்து 8 முறையும் பண்ணும்போது திருத்தம் மட்டும்தான் நடந்தது. நேற்று கூட நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க, திருத்தம் பண்ணுறதுல உங்களுக்கு பிரச்சனை. இந்த தடவை திருத்தமே பண்ணலை, நீங்கள் அதை புரிஞ்சுக்கங்க. இத்தனை தடவையும் ஏற்கனவே இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலில் சேர்த்தல் நீக்குதல் என்பது நடந்தது. இப்போ என்ன நடக்குதுன்னா, கடந்த 27ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி அன்று நள்ளிரவோடு அதை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நீங்களும் நானும் வாக்காளர் கிடையாது. புதுசாக, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 6,34,00,000 வாக்காளர்களும் இனிமே தான் நீங்கள் வாக்காளராக மாற போகிறீங்கிறது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் கேட்குற டாக்குமெண்ட். மூணாவது, அதுக்கு நீங்கள் ஒரு குறுகிய காலத்தில் சொல்கிற ஏற்பாடு. அப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன இந்த விஷயங்கள், குளறுபடிகள், இதெல்லாம் பீகார்லேயே இருக்குது. இது எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் என்ன இருக்குன்னா, உச்சநீதிமன்றம் இன்னும் அந்த கேஸை
நிலுவையில்.
நிலுவையில் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டிலிருந்தும் மார்க்சிஸ்ட் கட்சி உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கோம், 26ஆம் தேதி விசாரணைன்னு சொல்லியிருக்காங்க. திமுக போயிருக்கு, காங்கிரஸ் போயிருக்கு, வேறு சில கட்சிகளும் போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் கவனத்தில் எடுத்தால் இது குளறுபடி, தேவையற்ற ஒரு ரஷ் பண்ணுறது, இதன் காரணமாக ஏராளமான பேர் விடுபடுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் 865 பேர் ஒரு நம்பரில் ஃபைனலிஸ்டில் இருக்காங்கங்கிறது நீங்கள் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு அது வந்து மரியாதை சேர்க்குமா? இந்தியாவினுடைய வரலாற்றில் இதை கேள்விப்பட்டிருக்கோமா? 0 என் வீடு என்கிற ஒரு புது கான்செப்டை இப்போ தான் முதல் முதலாக பண்ணுறாங்க. அப்பா பேர் என்னன்னா IJKLFன்னு எழுதி வச்சிருக்கிறத எந்த ஊர்லேயும் நம்ம பார்த்ததில்லை. பூனைக்குட்டிக்கு அவங்க ஓட்டர் ஐடி கொடுத்ததை பீகார் தேர்தலில் பார்த்தோம். இந்த குளறுபடிகள்லாம் நீங்கள் சரி பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு பிள்ளையார் பிடிக்கணும்னு நினச்சா பிள்ளையாரை தான் பிடிக்கணுமே தவிர குரங்கை பிடிச்சி வச்சிருக்க கூடாது. அதைத்தான் தேர்தல் ஆணையம் செய்கிறது. எனவே தான் இந்த சமயத்தில் நம்ம என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் வந்து ஒரு 65 லட்சம் பேருடைய வாக்குகளை பிரிச்சிருக்கீங்க, எடுத்திருக்கீங்க என்று சொல்கிறதுனால தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் அநேகமாக எல்லா அரசியல் கட்சிகளும், என்னை பொறுத்தளவில் அதிமுகவில் எடப்பாடி ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு. ஆனால் அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் உட்பட ஒரே ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கிறார்கள். என் வாக்கு என் உரிமை, எவருக்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தேர்தல் ஆணையமே பிஜேபியின் கைப்பாவையாக நடக்காதே, நியாயமாக நடந்து கொள் என்பதுதான் நோக்கம். எங்கள் வாக்கை எந்த காரணத்துக்காகவும் விட்டுத்தர மாட்டோம். அதற்காகத்தான் போராடி உரிமை பெற்றிருக்கிறோம். வாக்கு உரிமை என்கிற போது உரிமை எவனும் கொடுத்ததே கிடையாது வரலாற்றில். உரிமையை இழந்த மக்களோ அல்லது புதிதாக சேர்பவர்களோ போராடித்தான் பெற்றிருக்கிறார்கள். நாங்கள் போராடுவோம், வெல்லுவோம், வாக்குகளை தக்க வைப்போம். நன்றி.